ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mutton thalakari kulambu தாங்க செய்ய போகிறோம். முற்றிலும் புதிய சுவையிலுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். mutton thalakari kulambu சேர்த்துக்கு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் மட்டன் தலை பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். எல்லாமே வாஷ் பண்ணி ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கருக்குள்ளே கழுவி வச்ச மட்டன் தலைக்கறியை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, மட்டன் தலைக்கறியெல்லாம் போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சால்ட் இல்லைனா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்குங்க. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னா நம்ம சிக்கன் வேக வச்சாலும் சரிங்க, மட்டன் எது வேக வச்சாலும் கறி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தாங்க தண்ணி ஊற்றணும். கறிக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி போகக்கூடாதுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டு கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா 8 விசில் விட்டுங்க. 8 விசில் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. 8 விசிலுக்கு அப்புறம் நீங்களே பாருங்கள், தண்ணியெல்லாம் அப்படியே இருக்குது, கறியெல்லாம் பூ போல் வெந்திருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி தனியாக கறி தனியாக பிரித்து வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் கறி தனியாக வச்சுருக்கேன். அதே போல் தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுருக்குங்க. இந்த தண்ணியை குழம்புக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம், கீழே ஊற்றிடாதீங்க. குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. அரை மூடி தேங்காய், 3 மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 20 போல் எல்லாமே உரித்து கட் பண்ணி வச்சுருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி அரைச்சி நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இஞ்சியும் பூண்டும் கொத்தமல்லி பச்சை மிளகாய் இதெல்லாம் நீங்கள் சேர்த்து அரைச்சின்னு நல்லா மணமாகவும் இருக்கும். டேஸ்ட்டு சும்மா தாறுமாறாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துகிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குன்னா நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததும் திரும்ப நீங்கள் கரண்டி வச்சு வதக்கி விடுங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணுங்க.
நீங்களே பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவை போட்டு திரும்பவும் நீங்கள் கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் போல் கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே ஆறிடுச்சுங்க. மிக்ஸி ஜாருக்குள்ளே மாற்றிக்கோங்க. நீங்கள் வெறும் வெங்காயம் தக்காளி தேங்காய் மட்டும்தாங்க அரைக்கணும். இது கூட நீங்கள் பட்டை கிராம்பு எதுவுமே போடக்கூடாதுங்க. இப்போ நம்ம போட்டாச்சு. மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நீங்களே பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மசாலாவை ஒரு ஓரம் வச்சுருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழம்பு செய்யறதுக்காக ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயட்டுங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் கம்பல்சரி கருவேப்பிலை ஆட் பண்ணி ஆகணுங்க. நான் 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேக வச்ச மட்டனையும் ஆட் பண்ணிட்டுங்க. மட்டன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. இது போல் நல்லா கலக்கி விடுங்க. நீங்கள் கலக்க வரலன்னா வேறு ஏதாச்சும் கரண்டி எடுத்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு வதக்காதீங்க. நம்ம இதுக்கு மேலே போட்டுக்கலாங்க. மட்டன் தலைக்கறிக்கு மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் ஃபுல்லாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ கரண்டியை வச்சு கலக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கறி கூடயும் மிக்ஸ் ஆகிற மாதிரிக்கு நல்லா வதக்கி விடுங்க. நான் வதக்குற மாதிரி நீங்களும் வதக்கி விடுங்க. அப்போ தாங்க எல்லா மட்டன் கூடயுமே சேர்ந்து வரும். ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே வதக்கி விடுங்க. ஏன்னு சொல்லினா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்ல ஒரு வாசனையாக வருங்க. அதனால ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே வதக்கி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் வேக வச்சு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. மட்டன் தண்ணி பார்த்தீங்கன்னா நான் பாதி ஆட் பண்ணியிருக்கேன், மிச்ச பாதி அப்படியே வச்சுருக்கேங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து கலக்கி விடுங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சுங்க. மசாலாவை சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குங்க. இது கூடவே நம்ம கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1.5 டீஸ்பூனுங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க.
இப்படியே ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரட்டும். இடையில நீங்கள் கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம முன்னாடியே வேக வச்ச மட்டனோட தண்ணி இன்னும் கால்வாசி இருக்குங்க. அந்த மட்டன் தண்ணியை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே அரைச்சோம் இல்லையா மசாலா, வெங்காயம், தக்காளி, தேங்காய், அது கூடவே சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் அப்படி தாங்க கலக்கி எடுத்திருக்கேன். இப்போ அந்த மசாலாவை ஊற்றியாச்சு. ஒரு கரண்டி எடுத்து கலக்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு போதுங்க. அதனால கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வருது. திரும்பவும் நம்ம கரண்டி எடுத்து கலக்கி விட்டுக்கலாங்க. மட்டன் தலைக்கறி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணிட்டோம் பாருங்கள். திரும்பவும் நம்ம கரண்டி எடுத்துக்கலாங்க. முன்னை விட இப்போ திக்னஸ் ஆயிருக்குங்க. குழம்பு கறி எல்லாமே பூ போல் வெந்து வந்திருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு குழம்புங்க. என்னதான் நம்ம திக்னஸாக குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சாப்பிட்ட திருப்தியாக இருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால தாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரே ஒரு 2 நிமிஷம் போல் வைக்கிறேங்க. அப்போ தான் மேலால் ஃபுல்லாகவே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது கூடவே நம்ம கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க. இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு குழம்பு மாற்றிட்டேன். நீங்களே பாருங்கள் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்னுட்டு. பார்க்கும்போது சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லைங்களா? குழம்பு மட்டன் தலையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு தாங்க டேஸ்ட்டே இருக்கும். கறியும் பூ போல் வெந்துடுச்சு. சுட சுட ரைஸ் வச்சுட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ட திருப்தி அப்படியே இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம். மறக்காமல் உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.